canada வில் இருக்கக்கூடிய சர்வதேச மாணவர்களுக்கு CIC இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்க வேற பள்ளிகள் மாறுறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க இந்த விஷயத்த கண்டிப்பா செய்யணும் அப்படின்னும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்கலாம். இது எப்போல இருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத பத்தியுமே நம்ம பார்க்க போறோம். ஸோ canada வில் சர்வதேச மாணவர்கள் வெளிநாடுகள்ல இருந்து நிறைய மாணவர்கள் வந்து canada வில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ canada, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நிறைய நாடுகள்ல மாணவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது அதிகமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா canada வுல தான் வெளிநாடுகள்ல இருந்து மாணவர்கள் அதிகமா வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமாவும் இருக்கு. ஸோ இவங்க வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுல விசா எல்லாமே வந்து இன்க்ளூடடாகவும் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ அங்க இருக்கக்கூடிய சர்வதேச மாணவர்கள் அவங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய பள்ளிகள்ல இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து வேற இன்ஸ்டிடியூஷன்ல வேற பள்ளிகளுக்கு அவங்க மாறுறாங்க அப்படின்னா அதுக்கு நியூ ஸ்டடி பர்மிட் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து உடனடியா அவங்க பதிவு செஞ்சு அது கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அடுத்த ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கோ இல்ல பள்ளிகளுக்கோ வந்து மாறணும் அப்படின்ற மாதிரியுமே ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே முந்தைய விதிகள்ல இருந்து ஒரு சேஞ்சஸ் தான் வந்து இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த முந்தைய விதி அப்படின்றது நவம்பர் 8, 2024 வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இது வந்து ஒரு இடைக்கால அடிப்படையில 2025 ஏப்ரல் 30 வரலும் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறமா அடுத்த ஒரு மாற்றத்தை எடுத்து அதுக்கப்புறமா அடுத்த ஒரு விதி அப்படின்றது அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதனால சர்வதேச மாணவர்கள் எல்லாருமே IRCCன்னு சொல்லக்கூடிய அந்த வெப்சைட்ல வந்துட்டு அவங்களுடைய பதிவுகள் எல்லாத்தையுமே விண்ணப்பிக்கணும், அவங்களுடைய ஸ்டடி பர்மிட் அப்படின்றத வந்து அப்டேட் பண்ணணும், இல்ல அவங்களுடைய ஸ்டடி பர்மிட்டுக்கான காலங்கள் முடியுது அப்படின்ற பட்சத்துல அதை மறுபடியும் வந்து புதுப்பிக்கிறதுக்கான விஷயங்கள்ல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த IRCC அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குடிவரவு அகதிகள் மற்றும் குடியேற்ற canada அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் இந்த இதாகவும் இருக்கு. ஸோ இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க வந்து அப்ளை பண்ணணும். இப்போ இதுல என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நீங்க ஒரு இதுல வந்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல, ஒரு பள்ளியில படிச்சுட்டு இருக்கீங்க இல்ல ஒரு இதுல படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து வேற ஸ்கூல் மாறணும் இல்ல வேற மாகாணத்துல இருக்கக்கூடிய வேற ஸ்கூலுக்கு நீங்க மாறணும் அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்களுக்கான அந்த ஸ்டடி பர்மிட்டை வந்துட்டு அப்ளை பண்ணணும். ஸோ அது வர வரலும் நீங்க கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து அடுத்த ஒரு எந்த ஒரு விஷயத்திலும் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சப்போஸ் நீங்க வந்து இந்த ஒரு ஸ்டடி பர்மிட்டை வந்து அதுக்காக வெயிட் பண்ணாம நீங்க ஒரு புதுசா இருக்கக்கூடிய டெசிக்னேட்டட் லேர்னிங் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது புதிய பள்ளிகளுக்கு நீங்க வந்து போறீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கான பிரச்சனைகள் எல்லாமே ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இது தொடர்பா ஸ்டடி பர்மிட்டுடைய கண்டிஷன்ஸும் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இப்போ ஐஆர்சியும் ஒரு சில தகவல்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க வந்து அந்த ஸ்டடி பர்மிட்டை வந்துட்டு மறுபடியும் புதுப்பிக்கிறீங்க, இல்ல வந்து அந்த ஸ்டடி பர்மிட்டுக்கான ஒரு டைம் முடிஞ்சிருச்சு, நீங்க வேற ஸ்டடி பர்மிட்டை வந்து நியூவா அப்ளை பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கான ஒரு சில ரூல்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு போறீங்க அப்படின்னா அதுவா இருக்கட்டும், இல்ல நீங்க ஒரு ஸ்கூல்ல இருந்து உயர்கல்விக்கு போறீங்க, அந்த ஸ்கூல்ல எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அடுத்த ஒரு அப்கிரேட் வெர்ஷனுக்கு அப்கிரேட் எஜுகேஷனுக்கு போறீங்க அப்படின்ற பட்சத்துல இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. நீங்க வேற ஸ்கூல்ல ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கீங்க, அதுல இருந்து ஒரு வேற ஸ்கூல் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நியூ ஸ்டடி பர்மிட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க வந்து இந்த பள்ளியில முடிச்சிட்டீங்க, நீங்க அடுத்த உயர்கல்விக்கு போறீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இது இம்பார்ட்டன்ட் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுடைய ஸ்டடி பர்மிட்ல வந்துட்டு ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை வந்து நீங்க சரியா பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஐஆர்சிசி, அதாவது நீங்க வந்து ஒரு ஸ்டடி பர்மிட் வந்து அப்ளை பண்ணணும்னா அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. சரி, ஓகே, சிஐசி வந்து என்ன வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நீங்க ஸ்கூல்ல இருந்து போறீங்க, ஒரு வேற ஸ்கூலுக்கு மாறுறீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கு நிறைய இது கேட்டகரிலாம் ஃபிக்ஸ் பண்றாங்க. அதாவது நீங்களே போறீங்களா, இல்ல உங்களுடைய இப்போ நீங்க படிக்கக்கூடிய பள்ளியில எதிர்பாராத விதமா அந்த பள்ளியை மூடிடுறாங்க, இல்ல வந்து அதுக்கான ஒரு அங்கீகாரம் ரத்து செய்யப்படுது, அந்த பள்ளிக்கான அங்கீகாரம் ரத்து செய்யப்படுது அப்படின்ற பட்சத்துல, இல்ல அப்படின்னும் போது அந்த ஸ்கூலுடைய பாடத்திட்டங்கள்லாம் ரத்து செய்யப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி எதிர்பாராத அங்க நடக்கக்கூடிய சுச்சுவேஷன்கள்னால நீங்க வந்து வேற ஸ்கூல் மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குமே வந்து அந்த ஸ்டடி பர்மிட் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. ஸோ நீங்க ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு மாறணும், அப்ப நீங்களா மாறுறீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும் அப்படின்றத அந்த அறிக்கையில சொல்லியிருக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நீங்க ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூல் மாறுறதுக்கு முதல்ல நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. முதல்ல காரணங்கள் எதுக்காக, எதனால இந்த ஸ்கூல்ல இருந்து அந்த ஸ்கூலுக்கு மாறுறீங்க அப்படின்ற காரணத்தை வந்து கேக்குறாங்க. நீங்க ஏதாவது உதவித்தொகை இல்லைன்னா வந்து ஸ்காலர்ஷிப் இந்த மாதிரிலாம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு ரசீது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கணும், எவ்வளவு நாள் வரலும் நீங்க இங்க இருக்கிறதுக்கான ஒரு இது இருக்கு அப்படின்றத பத்தியுமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கரண்டா இருக்கக்கூடிய ஸ்டடி பெர்மிட்டோட ஒரு ஜெராக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க வேற ஸ்கூல் போறீங்க அப்படின்ற பட்சத்துல அங்க வந்து உங்களை வந்து சேர்த்துக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரூஃபும் வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, நீங்க வந்து ஒரு ஸ்டடி பெர்மிட்டுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இதுக்கான ஒரு படிவமா IMM 5709 அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்ம் வந்துட்டு நீங்க ஃபில் பண்ணி விண்ணப்பிக்கலாம். ஸோ இது வந்து IRCC இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க உங்களுடைய அந்த அடுத்த ஸ்டடி பெர்மிட்டுக்காக வந்து விண்ணப்பத்தை தாக்கல் செய்யலாம். ஸோ இது வர வரலும் அதோடைய பர்மிஷன் வர வரலும் நீங்க எந்த ஒரு ஸ்கூலுக்கும் போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க எந்த பர்பஸ்க்காக வந்து இடம் மாறுறீங்க, எந்த மாகாணத்துக்கு போக போறீங்க, அங்க இருக்க ஸ்கூல்ல உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா, அவங்க வந்து என்ன ப்ரூஃப் கொடுத்தாங்க, உங்களுடைய ஸ்டடி பர்மிட்டுக்கான இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டடி பர்மிட்டுக்கான ஜெராக்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எப்போல இருந்து அப்படின்னு பார்க்கும்போது மே 1ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மே 1ல இருந்து நீங்க ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்துட்டு நீங்க வேற ஸ்கூல் மாறுறீங்க, வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக மாறுறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க கொடுக்கணும், இப்படிதான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை தெரிவிச்சிருக்காங்க.